ஆதிபராசக்திக்கு
ஆதிபராசக்திக்கு.
ஆதிபராசக்தி நீலவிழி கொண்ட காளியும் அவளே ஆதிபராசக்தி முக்காலமும் எல்லாம் பெருமை ஊரெல்லாம் உன்னருளில் தான் வாழுது. ஓவென்ன பூக்குரல் ஓங்காரமானது. கோவில் வாசலில் உருமாறி வருவாளே. புன்னையதோ மாரியம்மா
ஒளித்திட
தோன்றுகிறாள். வெண்படை சூலமும் வெள்ளையங்கிரிகள் நர்த்தனமாடும். ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி, விளக்கே போற்றி. ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி. ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி. ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி. ஓம் ஒளிவளர் விளக்கே விளக்கே போற்றி. ஓம் ஒளிவளர் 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 விளக்கே போற்றி.
விளக்கு பூஜை 8வது ஆண்டாக இன்று நடத்தி கொண்டிருக்கின்றோம். இன்று நடக்கும் இந்த விளக்கு பூஜைக்கு தலைமை தாங்கி நடத்துவதற்காக ஆதிஜி திரு LK Adiji, அவருடைய மனைவி கலாவதி ஆதி ஆகியோர் வந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். மற்றும் திருமதி அம்பிகா பாரே, அகில பாரத சன்னியாச சங்க நிறுவனர் மற்றும் சுவாமி சிவராமானந்தா அகில பாரதிய சன்னியாசி சங்க பொருளாளர் மற்றும் எப்பொழுதும் நமக்கு ஆதரவு கொண்டிருக்கும் குகை சுவாமிஜி ஒசூர் அவர்கள் மற்றும் சுவாமி அத்யானந்த சரஸ்வதி சேலம் மாவட்ட பொறுப்பாளர், சுவாமி கைலானந்தபுரி சேலம், சுவாமி சந்தனவாந்தன் சேலம், சுவாமி ஞானபிரசானந்தா சேலம், சுவாமி பிரம்ம ஸ்வரூபானந்தபுரி தாரமங்கலம் மற்றும் நம்மோடு இணைந்து சிறப்பிப்பதற்காக வந்திருப்பவர்கள் பிஜேபியிலிருந்து மல்லா நாகராஜன் அவர்கள், இந்து முன்னணியிலிருந்து உமேஷ் நம்முடன் வந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
என்னுடைய சிறந்தாழ்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இங்கு வந்திருக்கின்ற ஆன்மீக பெரியவர்களும் மதிப்புக்குரிய ராமானந்த சுவாமிஜி அவர்களும் அவருடைய கூட வந்திருக்கின்ற சுவாமிஜி அனைவருக்கும் இங்கே பரிவார அமைப்பை சேர்ந்திருக்கிற இந்து முன்னணி உமேஷ் அவர்களுக்கும், கிரீடா அமைப்பை சேர்ந்த அசோக் அவர்களுக்கும் இந்த நல்ல பொழுதிலே நாம் ஜோதி வடிவமாக இருக்கின்ற தேவியை தீபமேற்றி வழிபட இருக்கின்றோம். அப்படி நாம் வழிபடும் போது நம்முடைய வீட்டில் இருக்கின்ற இருளை அகற்றி ஒளியை கொடுத்து நம்முடைய வாழ்வில் இருக்கின்ற அத்தனை கஷ்டங்களையும் நீக்குகின்ற இந்த திருவிளக்கு பூஜையிலே நாம் எல்லோரும் கலந்து கொண்ட மற்ற மகிழ்ச்சியாக இருக்கின்றது. நம்முடைய பழைய கலாச்சாரங்கள் ஒன்றின் ஒன்றாக அழிந்து கொண்டிருக்கின்ற சூழ்நிலையிலே இப்பொழுதெல்லாம் இந்துக்கள் தங்களுடைய வீட்டிலே திருவிளக்கு ஏற்றுவது கூட அபூர்வமாக இருக்கின்றது. இதையெல்லாம் திரும்பவும் மீட்டெடுப்பதற்காக நாம் எல்லோரும் இங்கு சேர்ந்து கொண்டாக இந்த கூட்டு பிரார்த்தனை, அதாவது கூட்டு பிரார்த்தனை செய்வதால் நமக்கு மிகப்பெரிய நல்ல காரியங்கள் நடக்கும். எல்லோரும் சேர்ந்து இறைவனுடைய நாமத்தை ஒன்றாக சொல்லும் போது நமக்கு மிகப்பெரிய சக்தி கிடைக்கும். ஆகையினால் இந்த கூட்டு பிரார்த்தனை மட்டும் போதாது, நம்முடைய பகுதிகளுக்கும் சென்று நம்முடைய கோயில்களை மையமாக வைத்து அத்தனை கோயில்களுக்கும் இந்த திருவிளக்கு பூஜையை நடைபெற வேண்டும். மாதத்தில் ஒரு முறை வந்து இறுதியாக
பாரதியிலிருந்து ஏற்பாடு செய்திருக்கும் இந்த விளக்கு பூஜை தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. இப்போ இத்தனை பெண்கள் ஒற்றுமையுடன் சேர்ந்து இங்கு விளக்கு பூஜை செய்வதற்கு வந்திருக்கிறீர்கள். விஷ்ணு சொன்னது போல் ஒற்றுமைதான் நம்மளுடைய சக்தி. அது பெண்களுடைய ஒற்று. நான் உங்ககிட்ட என்ன பேசுகிறேன்னா, சக்தி எப்படி வெளிப்படும்? இப்போ நம்மளுடைய குடும்பங்கள் ஒவ்வொன்றையும் எடுத்துக்குவோம். நிறைய பேர் வந்து டூ வீலர்ஸ் ஓட்டுறதுக்கு பேரண்ட்ஸே அனுமதி கொடுத்துட்றாங்க.
30 free evening study centers across Tamil Nadu. Seva Bharati Tamil Nadu supports thousands of underprivileged children, focusing especially on high school and higher secondary students. These centers offer quality education, mentorship, career guidance, and holistic development. 100 villages in the next 3 years. அன்பும் அக்கறையும் நிறைந்த இல்லம் அன்னை இல்லம்.
ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்.
Sustainability, சுயசார்புதான் வளத்தின் மூலம். Self-reliance is the path to prosperity. Disaster management, பேரிடர் கால Seva Bharati coordinated relief across 15 zones of Chennai Corporation. Relief once again. Whenever.
உட்காரலாம், எல்லாரும் உட்காரலாம். ஓம் சர்வே பவந்து சுகினக.
ஓம் சர்வே பவந்து
மா கச்சித் துகபாக் பவேத்.
மா கச்சித் துகபாக் பவேத்.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை மகந்தனை ஞான கொழுந்தினை
ஐந்து நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை
புந்தியில் வைத்தடி போற்றிகின்றேன்.
புந்தியில் விளக்கே போற்றி.
ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி.
ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி. விளக்கே போற்றி.
ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி.
ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி.
ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி.
ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி. ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி.
ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி.
ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி.
ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி.
ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி.
ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி.
ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி.
ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி.
ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி.
ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி.
ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி.
ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி.
ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி.
ஓம் ஒளிவளர் விளக்கே. ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி.
ஓம் ஒளிவளர் விளக்கே.
வழிபடும்
நாங்கள் ஏற்றி வழிபடும் இந்த திருவிளக்கிலும் எங்கள் உள்ளத்திலும் எழுந்தருளி எங்களுக்கு வேண்டிய தந்தருள்வாயாக.
இந்த திருவிளக்கிலும் எங்கள் உள்ளத்திலும் எழுந்தருளி எங்களுக்கு வேண்டிய நாராயணி நமோஸ்துதே.
நாராயணி நமோஸ்துதே.
சக்தி பூதே சனாதனி
சக்தி பூதே சனாதனி
குணாசயே குணமயே மாதாவை கண்டு மகிழ்ந்தேன் யான்.
மாதாவை கண்டு மகிழ்ந்தேன் யான்.
மாதா
மாதர் ஏற்றும் விளக்கிதுவே மலர்த்தால் நித்தமுமே
பொங்கும் போற்றி வணங்கும் விளக்கிதுவே.
போற்றி வணங்கும் நித்தம் மூட்டும் விளக்கிதுவே.
அருளை பெருக்கும் விளக்கிதுவே.
அருள் இல்லம் தன்னில் விளக்கினையே
என்றும் ஏற்றி தொழுதிடவே பெற்றிடலாம்.
பலவித நன்மை பெற்றிடலாம். பாவங்களை என்றே உணர்ந்திடுவோம்.
கலச பூஜை. குவளையில் உள்ள தண்ணீரில் மஞ்சள் பொடி கலந்த அர்ச்சனை உங்ககிட்ட கொடுத்துருப்பாங்க.
காவேரி நர்மதே சிந்து காவேரி எங்கள் அபிராமவல்லியே,
அகிலமெல்லாம் பூத்தாளே
அங்கையில் பாசாங்கம்
கரும்பு சேர்த்தாளே
கரும்பிலும் சேர்த்தாயே
முக்கண்ணே தொழுவோர்க்கே.
முக்கண்ணே கொள்வோம். ஓம் சிவாய நமக.
ஓம் சிவசக்தியை நமக.
ஓம் சிவசக்தியை நமக.
ஓம்
ஓம் கிரியா சக்தியை நமக.
ஓம் சொர்ணஸ்வரூபிண்யை நமக.
ஓம் சொர்ண சொரூபிணியை நமக.
ஓம் ஜோதிலட்சுமியை நமக.
ஓம் நமக.
ஓம் நமக.
ஓம் மகாலட்சுமியை நமக.
ஓம் தனலட்சுமி.
ஓம் தைரியலட்சுமியை நமக.
ஓம் வீரலட்சுமியை நமக.
ஓம் வீரலட்சுமியை நமக.
ஓம் விஜயலட்சுமியை நமக.
ஓம் விஜயலட்சுமியை நமக.
ஓம் வித்யாலட்சுமியை நமக.
ஓம் வரலட்சுமியை நமக.
ஓம் கஜலட்சுமியை நமக.
ஓம் கஜலட்சுமி நமக. ஓம் காமவல்லியை நமக.
ஓம் காமாட்சி சுந்தரி நமக.
ஓம் கனகலட்சுமியை நமக.
ஓம்
லட்சுமியை நமக.
ஓம் சீதாலட்சுமியை நமக.
ஓம் ஓம் சர்வாங்க சுந்தரியை நமக.
நமக. ஓம் சௌபாகியலட்சுமியை நமக.
ஓம் சௌபாகியலட்சுமியை நமக.
ஓம் ஆதிலட்சுமியை நமக. ஓம் ஆனந்த சுரூபிணியை நமக.
ஓம் ஆனந்த ஓம் அகிலாண்ட நாயகியை நமக.
நமக. ஓம் பிரம்மாண்ட நாயகியை நமக.
ஓம் பிரம்மாண்ட நாயகியை நமக.
ஓம் சுரபியை நமக.
ஓம் சுரபியை நமக.
ஓம் பரமாம்பிகாயை நமக.
ஓம் பரமாம்பிகாயை நமக.
ஓம் பத்மாலயை நமக.
ஓம் நித்யபுஷ்டாயை நமக.
ஓம் தீப்தாயை நமக.
ஓம் தீப்தாயை நமக.
ஓம் நமக.
ஓம் வசுதாரிண்யை நமக.
ஓம் கமலாயை நமக.
ஓம் கமலாயை நமக.
ஓம் காந்தாயை நமக.
ஓம் ஹரிவல்லபாயை நமக.
ஓம் அசோகாயை துர்காயை நமக.
ஓம் துர்காயை நமக.
ஓம் நாராயண. ஓம் மங்கள்யாயை நமக.
ஓம் மங்கள்யாயை நமக.
ஓம் கிருஷ்ணாயை நமக.
ஓம் கிருஷ்ணாயை நமக.
அடுத்து ஓம் கீர்த்தியை நமக.
ஓம் கீர்த்தியை நமக.
ஓம் ஸ்ரீயை நமக.
ஓம் ஸ்ரீயை நமக. ஓம் நாசிகை நமக.
ஓம் அமிர்தநாசின்யை நமக.
ஓம் அமிர்தநாசினியை நமக.
ஓம் வியாதிநாசின்யை நமக.
ஓம் வியாதிநாசினியை நமக.
ஓம் தாரித்யநாசின்யை நமக.
ஓம் ஓம் சரண்யாயை நமக.
நமக. ஓம் ஆரோக்கியதாயை நமக.
ஓம் ஆரோக்கியதாயை நமக.
ஓம் சரஸ்வத்யாயை ஓம் புஸ்தகஹஸ்தாயை நமக.
நமக. ஓம் புஸ்தகஹஸ்தாயை நமக.
ஓம் ஞானமுத்ராயை நமக.
ஓம் பாரத்யை நமக.
ஓம் கோவிந்த ரூபிண்யை நமக.
ஓம் கோவிந்த ரூபிண்யை நமக.
ஓம் சுபத்ராயை நமக.
ஓம் சுபத்ராயை நமக.
ஓம் நிரஞ்சனாயை நமக.
ஓம் நிரஞ்சனாயை நமக.
ஓம் நித்யாயை நமக.
ஓம் நித்யாயை நமக.
ஓம் கோமத்யை நமக.
ஓம் கோமத்யை
ஓம் மகாபாலாயை நமக. ஓம் நித்ய முக்தாயை நமக.
ஓம் நித்ய முக்தாயை நமக.
ஓம் நிஷ்கலங்காயை நமக.
ஓம் நிஷ்கலங்காயை நமக. ஓம் சுகப்பிரதாயை நமக.
ஓம் சர்வேஸ்வரியை நமக.
ஓம் சர்வேஸ்வரியை நமக.
ஓம் சர்வமந்திர ஸ்வரூபிண்யை நமக.
ஓம் சர்வமந்திர ஸ்வரூபிண்யை நமக.
ஓம் மனோமண்யை நமக.
ஓம் மனோமணியை நமக.
ஓம் மகேஸ்வ ஓம் ராஜராஜேஸ்வரியை நமக.
ஓம் ராஜராஜேஸ்வரியை நமக.
ஓம் பாலாயை நமக.
ஓம் பாலாயை நமக.
ஓம் தர்மவர்த்தின்யை நமக.
ஓம் தர்மவர்த்தினியை நமக. நானாவித மந்திர பரிமளபத்ர
பரிமளபத்ர புஷ்பாணி சமர்ப்பயாமி.
புஷ்பாணி சமர்ப்பயாமி.
தேவியின் பாதத்தில் சமர்ப்பிக்கவும். விளக்கின் அடிபாகத்தில் சமர்ப்பிக்கவும். தருவாய் போற்றி.
பொன்னும் மெய்ப்பொருளும் தருவாய் போற்றி.
போகமும் முற்றறிவு ஒளியாய் மிளிர்ந்தாய் போற்றி.
உற்றறிவு ஒளியாய் போற்றி.
வளர்ந்து இன்பமாய் வளர்ந்திருந்தாய் போற்றி.
வளர்ந்து இன்பமாய் வளர்ந்திருந்தாய் போற்றி போற்றி.
ஈரேழுலகம் ஈன்றாய் போற்றி போற்றி.
பெரியோய் போற்றி.
பேரின்ப பெருக்காய் பொழிந்தாய் போற்றி.
பேரின்ப பெருக்காய் பொழிந்தாய் போற்றி. ஆற்றல் உடையாய் போற்றி.
மூலகம் தொழும் மூத்தோரி.
அளவிலா செல்வம் தருவாய் போற்றி.
ஆனந்த அறிவொளி விளக்கே போற்றி.
ஆனந்த அறிவொளி விளக்கே போற்றி.
ஓமெனும் பொருளாய் உள்ளோய் போற்றி.
ஓமெனும் பொருளாய் உள்ளோய் போற்றி.
ஏழெழுத்து இன்பருள் போற்றி.
மங்கள நாயகி மாமணி போற்றி.
வளமை நல்கும் வள்ளியே போற்றி. அறம்பல நாயகி அம்மை விண்ணொளி அம்மையாம் விளக்கே போற்றி.
போற்றி. விண்ணொளி அம்மையாம் விளக்கே போற்றி.
விண்ணொளி பிழம்பாய் வளர்ந்தாய் போற்றி.
விண்ணொளி பிழம்பாய் வளர்ந்தாய் போற்றி போற்றி.
தொண்டர் அகத்தம தூமணி போற்றி.
தொண்டர் அகத்தம தூமணி போற்றி.
முக்க சுடரின் முதல்வி போற்றி.
முக்கை போற்றி.
திருவழுத்து இன்பம் ஈவோய் போற்றி.
திருவொளி
எம்மை ஆள்வோய் போற்றி.
அருள்பொழிந்து எம்மை ஆள்வோய் போற்றி.
அறிவில் சுடராய் இறைவி போற்றி,
சுடராய் நின்ற இறைவி போற்றி,
ஞான சுடர்விளக்காய் நின்ற
உள்ளொளி விளக்கே போற்றி,
இருள்கெடுக்கும் இல்லற விளக்கே போற்றி, போற்றி,
இருள்கெடுக்கும் பலர்கான் பல்லவர் விளக்கே நமச்சிவாய விளக்கே போற்றி,
உணர்விலா ஒளிவளர் விளக்கே, உணர்வு சூழ் பரந்ததோர் விளக்கே போற்றி, விளக்கே போற்றி,
உணர்வு சூழ் ஆதியாய் நடுவாகும் விளக்கே போற்றி,
அழகா விளக்கே போற்றி,
ஜோதியாய் உணர்வாகும் விளக்கே
போற்றி,
பொதுநல விளக்கே போற்றி.
கற்பூர ஜோதியே,
கற்பூர ஜோதியே.
எல்லோரும் நம்ம மூணு தடவை எல்லாரும் நின்ன இடத்துல மூணு சுத்து சுத்திடலாம். ஆனா சொல்ற மந்திரத்தை கேட்டு நல்ல கைதட்டி சொல்லலாம்.
சேவாபாரதி இது ஒரு இன்டர்நேஷ்னல் ஆர்கனைசேஷன். அந்த ஆர்கனைசேஷன் இன்று நம்மளுடைய ஓசூரில் மீரா மகாலில் விளக்கு பூஜை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். 8வது முறையாக இங்கு நடத்தி கொண்டிருக்கின்றோம். இது மிகவும் நம்மளுடைய கலாச்சாரத்திற்கும் மக்களுடைய பண்பாட்டிற்கும் மக்களுடைய நல்வாழ்விற்காகவும் அவர்களுடைய வீட்டு சேமத்திற்கும் கணவர்களின் நன்மைக்கும் குடும்பத்தின் நன்மைக்கும் நாட்டின் சுபிட்சத்துக்குமாக நாங்கள் இங்கு இந்த பூஜை செய்து துறவிகள் மூலம் மற்றவர்களுக்கு ஆசீர்வாதம் அளித்து எல்லா முறைகளிலும் மக்களுக்கு நன்மை செய்து கொண்டிருப்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கின்றேன். எங்கள் சேவாபாரதி இயக்கத்தில் மொத்தம் 50 பெண்கள் இருக்கின்றார்கள். அவர்களின் முயற்சியால் நடக்கும் இந்த பூஜையில் இன்றைக்கு 600 மகளிர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் ஒரு பெருமையான விஷயம்.